வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி சாரம், அதாவது TPS 5ன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல் ரகத்தை பற்றி தான் இந்த காலநிலையில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த நெல் ரகத்தை எப்போல்லாம் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா லேட் சம்பா தாளடி நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் AST 16 ADT 37ன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லும் இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த Thirupathi saram TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மகசூல் தாறுமாறா தரும். ஸோ நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதனோட மகசூல் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். திருப்பதி சாரம், அதாவது TPS 5, இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்ல ஒரு 120 நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. இந்த நெல் ரகம் எப்ப வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 50 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 55 மூட்டை வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு குண்டு நெல் ரகங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா 120 நாள் வயது கொண்ட ஒரு நெல் ரகங்க. சோ இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து 135 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாம நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, நவரை இந்த 4 பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா பயிர் பண்ணி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாயிகள் நீங்க பயிர் பண்ணிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொட்டிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா மகசூல் ஒரு ஹெக்டருக்கு 6.5 டன்னுல இருந்து 7 டன் வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. மற்ற நெல் ரகத்தை விட இந்த நெல் ரகம் 16% பாத்தீங்கன்னா அதிகமாக நெல்மணிகளா கிடைக்கும். ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 280ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல்மணிகளோட கதிர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவு செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாத்து விட்டு நடவு செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நேரடி நெல் விதைப்புக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் தாங்க.
அது மட்டும் இல்லாம 75 கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இது ஒரு கிலோ நெல்லுக்கு எவ்வளவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்த்தகத்துல 16 ரூபாயிலிருந்து 27 ரூபாய் வரைக்குமே நீங்க வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் அவ்வளவு ரூபாய்க்கு விற்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரைக்கழுகல், இலை உரை அழுகலுக்கும் புகையான், குருத்துப்பூச்சி, இலை சுருட்டு, தண்டு வெடிப்பு, தத்துப்பூச்சி, மாவு பூச்சி இவை அனைத்துக்கும் ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Thirupathi saram TPS 5 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. சோ நீங்க நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த ஆடுதுறை ADT 37 நடவு செஞ்சிருப்பீங்க, AST 16 நடவு செஞ்சிருப்பீங்க. அந்த விவசாயிகள் சோ இந்த TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். அந்த நெல் ரகத்தை விட இந்த நெல் ரகம் நல்ல மகசூலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தின் இனக்கலப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பை, அதாவது AST 16 மற்றும் ஆடுதுறை 37 ADT 37 நெல் இணைத்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் தாங்க Thirupathi saram TPS 5 சொல்லக்கூடியது. தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல நல்ல வரவேற்பு இருக்கிற ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசி பெரும்பாலும் இட்லி மாவுக்கு பயன்படுத்துறாங்க. ஸோ சமையலுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும், அதனால பாத்தீங்கன்னா இட்லி மாவுக்கு பயன்படுத்துறாங்க. இது மற்ற நெல் ரகங்களை விட 15 to 20% பாத்தீங்கன்னா கூடுதல் லாபம் தருங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா மகசூலும் அதிகம், லாபமும் அதிகம், செலவும் கம்மின்றதால நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ண காரணமே இதுதான். அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க வேளாண்மை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. சோ இதுல எந்தெந்த வேளாண்மை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, செஞ்சி, விருதாச்சலம், தேசூர், வளத்தி, ஆரணி, போலூர், கடலூர், கீழ்பண்ணாத்தூர், விழுப்புரம். ஸோ இதை விட ஒரு 10 ஊர்கள் இருக்கு. ஸோ அதை நான் மென்ஷன் பண்ணல. ஸோ அதுக்கு வரக்கூடிய வீடியோவில் மென்ஷன் பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விலைப்பட்டியலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த நெல் ரகம் எவ்வளவு விலைக்கு போகுது, நம்ம எந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலான்ற ஒரு ஐடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால வர்த்தகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஸோ அதற்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ரெகுலரா பாருங்க. ரெகுலரா இந்த கிராம விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம ரெகுலரா பாத்தீங்கன்னா மதியம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. ஸோ விவசாயத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம விவசாயி பிளாக் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலில் உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், எனக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்மளுக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த லிங்கை ஷேர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.